இப்போ நான் போடுற காணொளிகளில் இன்றைக்கு கொஞ்சம் ஒரு வித்தியாசமான காணொளி ஒன்றை போடலாம்னு நினைக்கிறேன். அதாவது களுவாஞ்சிக்குடியில் அமைந்துள்ள லக்ஷ்மி பவான் ஹோட்டல் அண்ட் பேக்கரி என்று இருக்குது. களுவாஞ்சிக்குடி அமைந்துள்ள லக்ஷ்மி பவான் அண்ட் பேக்கரி. இது கூட கொஞ்சம் உள்ளுக்கு நுழைஞ்சு இங்கே என்ன மாதிரி, அதாவது இந்த உணவு வகைகள் அண்மையில் நான் பார்த்து, நான் வந்து பல இடங்கள்லேயும் பல ஹோட்டல்களுக்கு சுகாதாரத்துறை சார்ந்த அதிகாரிகள் போய் பார்க்குறாங்க. அதை விட நான் ஒரு தரம் சொல்லாமல் போய் பார்ப்போம், உள்ளுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம்ண்டு யோசிக்கேன். முதலாளி, உங்களோட பேர் என்ன? உங்களோட பேர்?
புவனேந்திர ராஜா.
புவனேந்திர ராஜா. அவர் தான் இந்த லக்ஷ்மி பவான் ஹோட்டல். இந்த பேர் வந்து லக்ஷ்மி பவான் அண்ட் ஹோட்டலா என்ன?
பேக்கரி.
லக்ஷ்மி பவான் அண்ட் பேக்கரியினுடைய முதலாளி. என்ன பேர் சொன்னீங்க?
புவனேந்திர ராஜா.
இப்போ நான் உங்களோட ஹோட்டலுக்குள்ளே போய் கொஞ்சம் வீடியோ எடுக்க போகிறேன். அதாவது மக்களுக்கான உணவு வகைகள் நீங்கள் என்னென்ன மாதிரி செய்கிறீங்க, அந்த உணவு உற்பத்திகளை நீங்கள் செய்கிறீங்க, அதை பார்க்க போகிறேன். நான் உங்கள்கிட்ட சொல்லாமலே வந்து வீடியோ எடுக்க போகிறேன். அதுக்குரிய அனுமதி கோர்றேன் உங்கள்கிட்ட.
சரி சரி, கட்டாயம்.
இந்த லக்ஷ்மி பவானில் வாக்கில் இந்த பேக்கரி இது வந்து அதிகமாக காலை நேரங்கள், மதிய நேரங்கள் எல்லாம் இதில் நிறைய நெருக்கடியாக காணப்படும். காலையில் அதிகம் இது. அப்படி பார்க்கக்குள்ள இந்த உணவு வகைகள் உற்பத்தி செய்கிற இடத்துக்கு போவோம். உணவு வகைகள் உற்பத்தி செய்கிற இடத்துக்கு போனோம்னா இன்னும் தம்பியில விடத்த எல்லா உணவுகளும் அழகாக மூடி வைக்கப்பட்டிருக்குது. அதாவது பூச்சிகள் உள்ளுக்கு போகாமல் அல்லது ஏதாவது போகாமல் மூடி வைக்கப்பட்டிருக்குது நல்ல முறையில். அதாவது இந்த வகையில் இந்த பொது சுகாதார பரிசோதகர்கள், அதே போன்று பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அலுவலகம், அதோட இந்த உணவுத்துறையோடு சம்மந்தப்பட்ட அனைவருக்கும் நான் நன்றி அனுப்புகிறேன். என்னென்னு சொன்னால் அவங்க ஒரு நடவடிக்கை அதிகமாக எல்லா இடமும் இருக்கிற காரணத்தால் மக்கள் வந்து சிறந்த நல்ல தரமான உணவு வகைகளை பெறக்கூடியதாக இருக்குது. இல்லாட்டி இப்போ முதல் முற்காலங்கள் எடுத்து பார்த்தோம்னா இப்படி பூச்சி பறந்து கொண்டு இருக்கும். அப்போ பூச்சி பறந்து கொண்டு இருந்தால் அந்த பூச்சியில் உள்ள, ஆனால் இப்போ பார்த்தோம்னா இதில் பொலித்தீன் எல்லாம் போட்டு மூடி இருக்காங்க. இப்போ நான் இந்த ஃப்ரைட் ரைஸ் செய்கிறார் தம்பி. இந்த ஃப்ரைட் ரைஸ் செய்கிற தம்பி கூட நான் தலையில் தலைக்கவசம் அணிஞ்சிருக்காரு, அதே போன்று மூக்கில் மாஸ்க் அணிஞ்சிருக்காரு, அதே போல் ஓவரோல் அணிஞ்சிருக்காரு. அப்போ அவரும் செய்கிறாரு. அப்போ அழகாக அந்த பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இதில் உடைக்கிற முட்டைகள், அதாவது இந்த இதுக்கு பயன்படுத்துகிற முட்டைகள் எல்லாம் இந்த கூடைக்குள்ளே அழகாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த உணவுகள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் எல்லாம் வந்து மூடி அழகாக வைக்கப்பட்டிருக்குது. ஆகவே இந்த வகையில் இது ஒரு நல்ல முறையிலாம் செய்யப்படுது. இது செய்கிறீங்க ஃப்ரைட் ரைஸ் கொத்து ரொட்டி ரெண்டும் அடிப்பீங்களா இல்லை?
ஒரு ஆள் லீவில் வை.
ஆ.
ரெண்டு பேர் இருக்கிறோம், ஒரு ஆள் போய் லீவில் போய்.
இப்போ இது இல்லை இல்லை, கேட்கல. ஃப்ரைட் ரைஸ் கொத்து ரொட்டி சேர்ந்து செய்வீங்களா?
ஆமாம்.
ஆ, ஃப்ரைட் ரைஸும் செய்வீங்க, கொத்து ரொட்டியும் செய்வீங்க என்ன? ம்.
ஃப்ரைட் ரைஸ், கொத்து ரொட்டி, அப்புறம் ரெண்டும் செய்கிறீங்க. பாருங்க வந்து என்ன அழகாக அந்த கையால் எடுக்காமல் கையில் அந்த இதை போட்டு தான் எடுக்கிறாரு. க்ளவுஸுக்கு பதிலாக க்ளவுஸ் மாதிரி பாவிக்கிறாரு. அதை க்ளவுஸ் மாதிரி பயன்படுத்தி தான் தூக்குறாரு வந்து. எல்லாம் வந்து இந்த உணவு வகைகள் தயாரிப்பு வந்து மிச்சம் நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து கையை போடாமல் அவங்க வந்து இது போட்டு எடுக்கிறார். உங்களுக்கு எத்தனை வருஷம் அனுபவம் இருக்குது இதில்?
9.
ஆ?
9.
9 வருஷம் அனுபவத்தோட பேர் இருக்கிறீங்க. முதல்ல ஆரம்பத்தில் எங்கே பழகுனீங்க?
கொழம்பு.
கொழும்பில். கொழும்பில் எங்கே பழகுனீங்க?
கொழம்பு வெள்ளவத்தை.
கொழும்பு வெள்ளவத்தையில் பழகுனீங்க.
வெள்ளவத்தை, ஹேவ்லோக் சிட்டி. ஹேவ்லோக் சிட்டி முன்னுக்கு.
ஹெவ்லோக் சிட்டி.
ஓ, மாலிக்.
எல்லா இடத்துலையும் அங்கே வேலை செய்திருக்கிறீங்க.
ஓ.
அதே பிறகு?
அது பிறகு இப்போ ஊர்லேயே சொல்லி ஒன்று இங்கே.
இங்கே வந்து பழகி இப்போ அங்கே நல்ல அனுபவத்தை பெற்றுட்டீங்க.
ஓ.
இப்போ அங்கே அந்நேரம் செய்யக்குள்ளேயும் இப்போ இங்கே செய்யக்குள்ளேயும் என்ன மாதிரி வித்தியாசம் விளங்குது உங்களுக்கு?
அதே சாப்பாடு தான், தரமான சாப்பாடு தான், செஞ்சு சூப்பராக செஞ்சு கொடுப்போம்.
ஓ. அப்போ அங்கே அன்றும் இன்றும் பண்ணக்குள்ள எவ்வாறு வித்தியாசம் இருக்கு?
சேம், அதே சேம் தான். அதே போல் அன்று நாங்கள் ஸ்டார்ட் பண்ண காலத்துக்கு அப்படியே செஞ்சு கொண்டு
இந்த தலைக்கவசம் எல்லாம் போட்டு, மாஸ்க் எல்லாம் போட்டு, எல்லாம் போட்டு படியாக பழகிருக்கீங்க என்ன? இப்போ அந்த பழக்கத்தை தொடர்ச்சியாக கடைப்பிடிக்கிறீங்க. அப்போ அந்த பழக்கம் ஆரம்பத்தில் கொழும்புல இருந்தா வந்தது. ஆ, கொழும்புல எந்த இடத்துல அது வந்தது?
அது வந்து ரெஸ்டாரண்ட்.
ஆ?
ரெஸ்டாரண்ட்.
ரெஸ்டாரண்ட்டில். எங்கே அது?
இது அங்கே வெள்ளவத்தை ஆப்பிரியா பக்கத்தில்.
பக்கத்தில். இனி அங்கேருந்து நீங்கள் ஒரு ஸ்டாண்டர்டான முறையில் இதில் பழகிருக்கீங்க என்ன? என்ன பான்கள் எல்லாம் வச்சிருக்கிறார். பான் எல்லாம் செய்து இப்போ கொண்டு வரப்பட்ட பான். அப்போ இங்கே பேக்கெட் பண்ண பட்டர் எல்லாம் இருக்குது. அப்படியே இங்கே போகக்குள்ள இப்போ டைம், நேரம் வந்து சொல்லுதோ 7 மணி 52 நிமிடங்கள் 38 செகண்ட்கள் என்று சொல்லுதோ. அப்போ 7:52, கிட்டத்தட்ட 8 மணிக்கு. இப்போ இங்கெல்லாம் பார்ப்போம். இதுக்குள்ளே இது என்ன செக்ஷன் இது?
சாப்பாடு.
ஆ?
கிச்சன்.
கிச்சன். என்ன?
சாப்பாடு கட்டுற, பார்சல் கட்டுற இடம்.
பார்சல் கட்டுற இடம், சாப்பாட்டுக்கு பார்சல் கட்டுற இடம். இதையும் பார்க்க அழகாக கை கழுவுறதுக்கு சிங்க் இருக்குது, மாவுளெல்லாம் விட்டு இருக்குது. நான் வந்து எல்லாம் வந்து நல்லா தான் இருக்குது. இப்போ இதில் வந்து நீங்கள் சாப்பாடு கட்டுறதா?
ஓ, இங்கே, இங்கே.
ஓ, இங்கே வந்து எவ்வளோ காலமாக வேலை செய்றீங்க?
நான் இப்போ ஒரு மாதம் தான்.
மாதமாக வேலை. முதல்ல என்ன வேலை செய்றீங்க?
ஓடா வேலை செய்து போயிடுறீங்க. அப்போ இங்கே எல்லாம் துப்புரவாக இருக்குது என்ன? துப்புரவா எல்லாத்தையும் சுத்தமாக செய்கிறீங்க. என்ன வடிவம் எல்லாம் செய்து இப்போ வந்து வேலை முடிஞ்ச இப்போ முடிஞ்சா?
8 மணிக்கு முடியும்.
முடிய நீங்கள் எல்லாத்தையும் துப்புரவு பண்ணுறதா?
ஓ.
ஒவ்வொரு நாளும் துப்புரவு செய்வீங்க என்ன?
பண்ணி
பண்ணி வைக்கிறீங்க என்ன? அப்போ இப்படியே பார்ப்போம், இப்படியே போய் இதே என்ன செக்ஷன் நீங்கள் இது ஃபுல்லாக நீட்டுக்கு போனால்
டாய்லெட்.
நாங்கள் இங்கே வாங்க. இதுக்கு வந்து உங்களோட பேக்கரி எல்லாம் அங்கே இருக்குது. வேறு வந்து பின்னுக்கு பார்த்தா கிட்டத்தட்ட எத்தனை ஏக்கர் இருக்கு வந்து ஃபுல்லாக அது வேறு பேக்கரி எல்லாமே?
கரண்டா கூட ஒரு 2 ஏக்கர் பார்க்கலாமா?
கூட கூட இருக்குது என்ன நல்ல ரைட். இதில் வந்து இந்த தண்ணி போத்தல்களை சேகரித்து வச்சிருக்கிறாங்க. தண்ணி போத்தல்கள் சேகரித்து வைக்கப்பட்டிருக்குது. ஆகவே இங்கே தண்ணி போத்தல்கள் சேகரிக்க வைக்கப்பட்டிருக்குது. எல்லாம் நல்ல முறையில் தான் இருக்குது. இங்கே பார்க்குறோம். இங்கே பார்த்தா இதில் அந்த மாக்குழைக்கிறது எல்லாமே இருக்குது என்ன? இது மாக்குழைக்கிறது ஸ்டேரர். இது வந்து ஸ்டேரர் என்று சொல்லுவோம். இதில் ஒரு மோட்டர் ஒன்று மேலே இருக்கும். அது மோட்டரை போட போட மோட்டரை சுற்றி சொல்ல இது சுற்று. அப்போ இந்த மாவுகளை குழைக்க வேண்டிய இதை தான் ஸ்டேரர் என்று சொல்கிற. இதுவும் அதே தான் என்ன? இது ஸ்டேரரில் உண்டு.
அது பான் பட்டர்.
எது அதே மாதிரி இவர்கிட்ட வந்து சீல் பண்ணுற பொலித்தீன் சீலர் மெஷின் இருக்குது. இந்த பொலித்தீன் சீலருக்கு நான் நினைக்கிறேன் அந்த காலத்தில் ரோபோட் ஏஜென்சிஸ் ஒன்று இருந்தது கொழும்புல. அதுதான் அந்த காலத்தில் உற்பத்தி செய்த எனக்கு தெரியாது. இப்போ பல இருக்குது. அதே போன்று இது வந்து பான்களை வெட்டுற மெஷின் இருக்குது. இது என்ன சாமான்?
இதுதான் பேக்கரி.
பேக்கரி. இதுக்குள்ள இது அவன் என்ன?
ஓ, அவன்.
இதுக்குள்ள எல்லாம் உற்பத்தி செய்கிறீங்க.
இந்த அவன்.
அதை திறங்க பார்ப்போம். பேக்கரி இதுக்குள்ளான எல்லாம் செய்கிறீங்க என்ன? இது வந்து இந்த கழிப்பு பொருட்களா?
ஓ.
இது என்ன செய்கிறீங்க? ஒரு அரைச்சி அதை இதாக எடுக்கிறேன் என்ன?
இது அரைப்பாங்க.
இதுக்குள்ளே அவனுக்குள்ளே வச்சு எடுத்து அரைச்சி அதை திரும்ப வந்து அந்த என்னென்னு சொல்கிற பவுடர் ஆக்கி எடுக்கிறது என்ன?
பவுடர் ஆக்கி.
ரைட். அது மிகவும் தேவையான ஒரு சாமான். அப்போ இதுக்கு பயன்படுத்துகிற மா என்ன ஸ்டோரில் என்ன இருக்குது? இதில் அரிசி இருக்குது, அரிசி வச்சிருக்கிறாங்க. அதே போன்று இதில் இல்லை அவங்க என்னென்ன பயன்படுத்துகிறாங்களோ அவ்வளோ ஸ்டோராக காணப்படுது. இதே என்ன சாமான்?
இதெல்லாம் செல்ஃப் சர்வீஸுக்கு வைக்கிறது.
இது அப்போ எல்லாம் வந்து ஒழுங்கான முறையில் இங்கே இன்னொரு விஷயத்தை காணக்கூடிய இருக்குது.
இந்த மிஷின் என்னன்னு தெரியும்.
எல்லாம் உரிய முறையில் உரிய இடத்துல இலேசாக எடுக்கக்கூடிய வகையில் வச்சிருக்கிறாங்க. இதில் வந்து இந்த ஸ்டோரிங் மெத்தட் ஒன்று இருக்குது. எனக்கு பார்க்க விளங்கு என்னென்னா ஒரு ஸ்டோரிங் மெத்தட் இல்லை வந்து பார்த்தோம்னா கொமர்ஸில் எனக்கு அந்த காலத்தில் எங்கேயோ ஒரு இடத்த படிக்க ஞாபகம், மேனேஜ்மெண்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். அதில் அந்த பொருட்களை சேகரிக்க வரைக்கும் கூட ஏதாவது அதை சொல்கிறேன், last in first out and last in first out. கடைசாவது வந்து தான் முதலாவது கொண்டு போவாங்க. அடுத்து ஃபஸ்ட் இன் ஃபஸ்ட் அவுட், அதாவது முதலாவது வாரத்தை முதலாவது கொண்டு வர்றாங்க. Last in first out, first in first out என்கின்ற மெத்தடின் படி இந்த பொருட்களை ஸ்டோரில் இருந்து எடுப்பாங்க. அது மாதிரி இங்கேயும் பார்க்கக்குள்ள அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணப்படுது இங்கே. ஆகவே அதாவது இதால் என்னது செய்யலாம்னு சொன்னால், அப்போ கடைசாவது வார சாமான் இருக்க முதல் வந்து சாமானை வந்து பாவனைக்கு எடுக்கக்குள்ள அது பாவனைக்கு உதவாததாக அல்லது அந்த டேட் எக்ஸ்பயர் ஆகிறதாக வராது.
வராது.
அவ்வாறான ஒரு நிலவில் எல்லாம் நல்ல அழகாக செய்யப்பட்டிருக்குது. உண்மையாகவே பெருமை கொள்ள வேண்டிய இடம் லக்ஷ்மி பவான். இது வந்து இதை நினைக்கிறேன் சோஸ் சோஸ் எல்லாம் இங்கே கிடக்குது.
ஸ்டோர்.
இங்கே இதே என்ன சாமான் இது?
எல்லாம் கிச்சன்.
இதெல்லாம் கிச்சன். இதில் வந்து என்னென்ன செய்கிற?
இதில் சோறுகள் சமைக்கிறது.
அந்த சமையல் எல்லாம் நீங்கள் அங்கே கொடுக்குற சாப்பாட்டு சாமான் சமையல் எல்லாம் இதில் மேற்கொள்கிறேன்னு. அப்போ அந்த வேலை முடிஞ்ச என்ன அழகாக வச்சுருக்கிறாங்க. எல்லாம் நீட்டாக எடுத்து யாருங்க வெட்டுற அந்த இதெல்லாம் வந்து வச்சுருக்கிறாங்க. எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. அதாவது தாய்ச்செடியெல்லாம் கழுவி அழகாக வைக்கப்பட்டிருக்குது. எல்லாமே ஒழுங்கான முறையில் அவங்களோட கிச்சனே மிகவும் நல்ல நீட்டாக இருக்குது. அதாவது நீட்டுன்றதை விட ஃப்ளோரே மிக்க நல்லா இருக்குது. நல்லா துப்புரவு செய்யப்பட்டிருக்குது. ஆகவே இதை பார்ப்போம். அங்கால போனோம்னு சொன்னால் இதுக்குள்ளே பார்ப்போம். இதுக்குள்ளே பார்த்தா இது வந்து ரொட்டி செய்கிற இடம்.
ரொட்டி,
என்ன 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 ரொட்டி?
பரோட்டா, பீச் ரொட்டி.
அதில் செய்கிற இதுலையா இதுலையா?
இதில் பீச் ரொட்டி.
இதில் வச்சுரு. என்ன பெரிய நல்ல என்ன சூப்பராக இருக்குது. இந்த இதில் தான் முக்கியம். வந்து சுவரில் ஒரு ஊற்ற கூட இல்லை, ஒட்டரை இல்லை. என்ன இப்படி உயர்த்தி பிடிச்சா பார்த்தோம்னா ஒரு இடத்தையும் ஒட்டுற இல்லை, தூசி இல்லை, அதாவது பூச்சிகள் இல்லை, ஒன்றுமே இல்லாதவங்கள மிகவும் மிகவும் தூய்மையாக இருக்குது. மிகவும் தூய்மையாக இருக்குது. இது போட்டக்கூடிய ஒரு விஷயம். இப்படி போக்குள்ள இங்கால பார்ப்போம். இங்கே பார்த்தோம்னா தேங்காய் திருவுற மெஷின், நிறைய தேங்காய் திருவுற மெஷின் வச்சிருக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா எல்லாம் இருக்குது. அவை ஒட்டுமொத்தமாக பார்க்க போகிற இங்கே பார்ப்போம். இங்கே அவைய பயன்படுத்துகிற அந்த மரக்கறி வகையில் வாழைக்காய் என்ன இருக்குது, மற்ற அந்த பொருட்கள் எல்லாம் அழகாக வச்சிருக்கிறாங்க. அடுத்தது வந்து இன்னும் இங்கே கிடக்குது நாடங்காயிலேருந்து கோவாயிலேருந்து கத்திரிக்காயிலேருந்து அனைத்தும் குவிச்சு வைக்கப்பட்டிருக்குது. அவை ஒட்டுமொத்தமாக பார்க்கல இந்த பெரிய ஒரு பேக்கரியில் இவ்வளவு அழகாக வச்சிருக்காங்கன்னு பெருமிதம் கொள்ள வேண்டிய அளவில் இருக்குது. இவருடைய இதில் பயன்படுத்தப்படுற வாகனங்கள் கூட வெளியில் வாகனம் ஸ்டோராக இங்கே பயன்படுத்தி அதுக்கு வந்து வெளியே வச்சிருக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்கல பார்த்தீங்க கொஞ்சம் ஒரு தரம் பார்ப்போம். வாகனங்கள் தரிப்பிடமாக வைக்கப்பட்டிருக்குது. வாகன தரிப்பிடங்கள், அதே மாதிரி பழுதாகிற சாமான்கள் எல்லாம் இங்கே போட்டிருக்கிறாங்க. ஸ்டோர், அதாவது மெயின்டெனன்ஸ் ஸ்டோர் ஒன்று வச்சிருக்குது. அதில் வந்து வாகனங்கள், அவங்க பயன்படுத்துகிற வாகனங்கள் எல்லாம் வேறையாக வைக்கப்பட்டிருக்குது. ஒட்டுமொத்தமாக பார்க்கக்குள்ள எல்லாமே ஒழுங்கான முறையில் இருக்கு. ஏன்னா மிகவும் அனுபவம் பாஞ்ச அவர் ரெண்டு அப்படின்னால எல்லாம் ஒழுங்காக வச்சே இருக்கிறாங்க. அப்படியே வந்து இப்போ மேலேயும் இருக்கா? மேலே என்ன இருக்குது?
அந்த ரூம்.
வேலையாட்கள் தங்குறதுக்கு மேலே தங்குமிட வசதி இருக்குது. ஆக ஒட்டுமொத்தமாக எல்லாம் அப்போ கொத்து ரொட்டி அடிக்கிற தம்பி.
நான் போடுறதையும் போடியா?
நீங்கள் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா மேலே.
எல்லாமே தூய்மையாக தான் இருக்குது. நல்ல தூய்மையாக இருக்குது. எல்லாம் கடை வந்து நல்ல இதாக இருக்குது. இப்படி இருக்கக்குள்ள இப்போ முதலாளி இந்த துறைக்கு எத்தனை ஆண்டு வந்து நீங்கள்?
2012ஆம் ஆண்டு.
2012ஆம் ஆண்டு. இதை நீங்கள் எங்கே ஆரம்பிச்சீங்க?
களுவாஞ்சிக்குடி முன்னுக்கு, சனச பேங்க் முன்னுக்கு.
சனச பேங்க். ஆனால் நான் கேட்டேன்னா நீங்கள் எங்கே இல்லை எங்கேயோ?
அது பதுளை ரோடு செங்கலடி பஞ்சேரியில் இடமே இருந்து ஒன்று.
ஓ, பதுளை ரோடு செங்கலடியில் ஒரு கடை வச்சுருந்தேன் நீங்கள்?
ஆமாம்.
நான் உங்களோட அப்பா? ஆ.
அது நான் தான் வச்சிருந்தேன்.
நீங்கள் வச்சிருந்தேன். அதுதான் ஃபர்ஸ்ட் கடையா?
இல்லை இல்லை, மாமா வச்சிருந்தேன் இங்கே.
எங்கே?
லட்சுமணம், அதாவது ஹெச்என்பி பேங்கு பக்கத்தில்.
இப்போ ஹெச்என்பி பேங்க் இருக்கிறது பக்கத்தில் வச்சிருந்தேன். அது மாமா வச்சிருந்தேன். அதுக்கு பிறகு?
அது பிறகு செங்கலடி போனது.
ஓ.
செங்கலடியில் செய்து வந்து.
செங்கலடியில் எவ்வளோ காலம்?
செங்கல் 5 வருஷம் செய்தோம்.
5 வருஷம் செஞ்சது. அது பிறகு?
இங்கே இது லட்சுமணன்.
அதாவது நான் என்ன எனக்கு நல்லா தெரியும், யுத்த காலங்கள் எல்லாம் உங்களோட கடைகள் இருக்கும் என்ன?
யுத்த காலத்தில் செங்கலடி.
யுத்த காலத்தில் செங்கலடி. அதுக்கு பிறகும் நீங்கள் கடை வச்சிருந்தா நேரம் கடையில் வந்து எனக்கு நல்ல ஞாபகம், தார் பீப்பா எல்லாம் அடிச்சிருந்தேன் நீங்கள். அந்த கடைகளுக்கு சைட்டில் எல்லாம் தார் பீப்பா ஓட்டு அடித்து ஒரு சின்ன சின்ன கடையாக எடுத்து பெருப்பிச்சு இன்றைக்கு இந்த அளவில் வந்து இருக்கிறீங்க. அந்த வகையில் உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்?
2012 கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கு மேலே. 35 வருஷத்துக்கு மேலே.
35 வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ். அப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் யார்கிட்ட இருந்து எடுத்து நீங்கள்?
மாமாட்ட இருந்து ஒரு மாமாட்ட 2 வருஷம், மற்ற எல்லாம் இந்த தான்.
உங்களோட மாமா. மாமாட்ட பெற்ற அனுபவத்தோட மிச்சம் எல்லாம் நீங்கள் தான். இப்போ இன்றைக்கு எல்லாம் ஃபுல்லாக மேனேஜ் பண்ணக்கூடியதாக இருக்குது. அப்போ இதில் உண்மையாகவே இந்த ஹோட்டலை நடத்துகிறேன்டா உண்மையாக என்ன செய்யணும் உங்களுக்கு?
மனித வேலை 100க்கு 100 வீதம் இருக்கும்.
ஆ?
மனித வேலை.
மனித வேலை 100க்கு 100 வீதம் இருக்கணும். மற்றது தூய்மை.
தூய்மை.
அது உங்கள்கிட்ட இருக்கு.
ஆமாம்.
நான் ஃபுல்லாகவே சுற்றி வந்து நான்
மனித வேலை வந்தால் தூய்மை வேறு ஆட்டோமேட்டிக்காக.
மனித வேலை ஒழுங்காக இருந்தால் தூய்மை வரும். இப்போ அண்டு ஹோட்டல் செய்கிறதுக்கு இண்டு ஹோட்டல் செய்கிறதுக்கு என்ன வித்தியாசம்?
இப்போ எல்லாம் நவீன முறையில் இருக்கு. ஒரு பிள்ளை வந்து பார்த்தாலும் உடனே எக்ஸ்பயர் டேட் பார்க்குது.
ஆ.
உடனே எக்ஸ்பயர் டேட் பார்க்குது.
ஆ.
ஒரு பொருளை வாங்கல. அப்போ அந்த வகையில் நாங்கள் மிச்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
வியாபாரம் செய்யறோம்னா மிச்சம் சுகாதார பரிசோதகர் கிழமைக்கு 2 தரம் 3 தரம் வந்தாலும் வருவாங்க.
அது வேற ஒன்று, அவங்க வந்தால் தான் நல்ல. அப்போ நீங்கள் திருந்துவீங்க.
ஆமாம் ஆமாம்.
திருந்துறதுக்கு ஒன்றும் இல்லை உங்களுக்கு.
ஆமாம்
நான் இப்போ ஒரு கோழி ஒன்று கேட்கேன். இப்போ ஒரு இடியப்பம் கொண்டு வராங்க, ஒரு ஆள் கொண்டு வராங்க, இல்லை நீங்கள் செய்கிறீங்கன்னு வைங்க, ஒரு 200 இடியப்பம்.
ஆ.
அந்த இடியப்பம் இருக்கு. நான் நினைக்கிறேன் அது வந்து இப்போ பிளாஸ்டிக் இதுக்குள்ளே வைக்கிறீங்களா? நினைக்கிறேன் பிளாஸ்டிக் இதில் வைக்கல நீ இடியப்பம் இதுக்குள்ளே
ஆமாம். இப்போ அது பிளாஸ்டிக்கில் வச்சு அது இப்போ சுகாதார பரிசோதனை சொல்லி இப்போ சில்வர் வாளி எல்லாம் வைக்கும்.
சில்வர் வாளியில் வைக்கிறீங்க. இப்போ சில்வர் வாளியில் ஒரு 200 இடியப்பம் தற்செயலாக, அது வந்து தற்செயலாக சொல்லுவோம்.
ஆமாம்
ஒரு தலைமையில கண்டுத்தீங்க, அதுக்குள்ளே நீங்கள் உங்களோட கண்ணா ரெண்டு வைங்களேன், அதை என்ன செய்வீங்க அந்த இடியப்பத்தை?
ஆ. தலைமையில கண்டா அந்த தலைமையில் இருக்கிற இடியப்பத்தை எடுத்து வீசி விடுவோம்.
ஓ.
வீசிட்டு இடியப்ப கராக்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று சொல்லுவோம்.
ஓ, அதுக்காக முற்ற முழுதாக எல்லாத்தையும் வீச மாட்டீங்க.
இல்லை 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 இல்லை.
உண்மையை வடியாக சொல்கிறீங்க.
ஆமாம்.
அதாவது எல்லாத்தையும் வீசையில அது ஒரு தற்செயலான ஒரு விஷயம்.
இல்லை இல்லை. அவங்களும் வர்ம கோட்டின் அடிப்படையில் அந்த இடியப்பத்தை செய்து வர நான் வீசினாலும் அவங்கள்ட்ட அந்த காசை வாங்கி எடுக்கணும்.
ம்.
அதனால் அவங்கள்ட்ட சரியான முறையில் சொல்லு.
சொல்லி அடுத்த முறை கடும் கவனமாயிருங்க. அதாவது நீங்கள் இடியப்பம் வைக்கக்குள்ளே நீங்கள் தலையில் இதுகளை போட்டு தீரிங்கன்னு சொல்லி கொடுப்பீங்க. ஆனால் இப்போ சொல்கிறாங்களே இந்த பல்லி கிடக்குது, அது கிடக்குது, இது கிடக்குன்னு, உங்கள்கிட்ட இல்லை, வேறு இடங்களில் பார்க்கக்குள்ள நான் பார்க்குறேன் வந்து.
இதுகள் கிடந்தால் அதுக்கு மன்னிப்பு கொடுக்க இயலாது.
ஆ.
பள்ளிகள் கரப்பத்தன் இருந்தால் அதுக்கு மன்னிப்பு கொடுக்க இயலாது. அது சுகாதார சீர்கேடு, அவங்கள சரியான முறையில் அவங்களோட இடத்தை பேணல அவங்க.
வேணும் இல்லை. நான் இப்போ கூட பார்த்தா ஒரு பூச்சி கூட இல்லை.
தலைமையில் இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். அது
தலைமை இருந்து ஆயிட்டு கொள்ளலாம். மாட்டது வந்து இடியப்ப தட்டு, இப்போ பிளாஸ்டிக் தட்டுன்னு வைங்களேன், அதில் இந்த உடைஞ்சி ஏதாவது சின்ன ஒரு துண்டு வந்தால் அதெல்லாம் ஒரு அளவு, அதெல்லாம்.
அதெல்லாம் ஒரு 50% தான் ஏற்றுக்கொள்ளலாம், 100% ஏற்றுக்கொள்ளலாம்.
ஆ.
50% தான் ஏற்றுக்கொள்ளலாம்.
ஏ.
ஏன்னா அது இப்போ பிளாஸ்டிக்கெல்லாம் நிப்பாட்டியாச்சு, பயன்படுத்த இயலாது.
பிளாஸ்டிக் பயன்படுத்தே இல்லை. ரைட். பிரம்பு பயன்படுத்துறீங்க, பிரம்பில் ஒரு துண்டு கிடக்கு, என்ன செய்யுது? அதுக்கு அதே ஏற்றுக்கொள்ள இல்லாமல்.
அது இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக இப்படி தான்.
ஓ.
இப்போ நாங்கள் உளுந்து மெஷினில் உளுந்து அரைக்கக்குள்ள ஒரு 5 வருஷத்தால் அந்த உளுந்து அரைக்கிற உளுந்து மெஷினை குழியை பார்த்தா ஒரு அரை அடி விட்டு இருந்தால் 2 அடி விட்டு மாறிடும்.
அதான்.
அப்போ அந்த அந்த உளுந்து கல்லில் இருக்கிற அவ்வளவு தேய்மானமும் மனிதருக்கு தான் போய் சேருது.
ஓ. மேடம் இன்னும் வந்து இப்போ உங்கள்கிட்ட ஸ்டேரர் பயன்படுத்துறீங்க, இந்த மா குழைக்கிற ஸ்டேரர் பயன்படுத்துறீங்க.
ஆ
எனக்கு அது நல்ல எக்ஸ்பர்ட் இருக்குது. என்னென்னு சொன்னால் நுழம்புத்திரி உற்பத்தியில் வந்து அந்த எல்லாத்தையும் போட்டு ஒண்டா கலை பிரட்டுவாங்க. அதாவது அதில் எனக்கு நல்ல ஞாபகம் டபு பவுடர் ரெண்டு உண்டு, அதே மாதிரி கோகனட் ஷெல் பவுடர் அந்த சிரட்டோட அந்த தூள்கள், மற்றது பைனமின் பவுடர் எல்லாத்தையும் உண்டாக போட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் தண்ணியை போட்டு அதை சுற்றுற போகல ஒரு நேரத்தில் அதுக்கான அந்த சுற்றுக்கள் எண்ணிக்கை இருக்கு.
ஆ ம்.
அது சுற்றுற அளவு குறைஞ்சிக்கன்னு சொன்னால் அது ஒழுங்காக குலைக்காது.
குலைக்கா குலைக்க.
அவ்வாறான சந்தர்ப்பம் உங்களுக்கும் வரும்.
ஆமாம்.
அதை எப்படி அடையாளம் காணுவீங்க?
அதை நாங்கள் மாவை அடிச்சிட்டு அதில் பதத்தை பார்ப்போம்.
ஓ.
பதத்தை பார்க்கக்குள்ள ஈரழிப்பு தன்மை குறைஞ்சி கூட இருந்தால் அதுக்குரிய மாதிரி தண்ணியை விட்டு
ஓ, அதை இப்போ அதுலேருந்து நீங்கள் அதை திரும்ப திருப்தி கொள்ளுங்க. இப்போ கொங்கிரீட் குழைக்கிற மெஷின் மாதிரி, ஒரு கொங்கிரீட் குழைக்கிற மெஷின் வந்து ஒரு நிமிடத்துக்கு 16 தொடக்கம் 20 தடவை சுற்றணும்.
மிஷின் மாதிரி.
சுற்றுனா அதை ஒழுங்காக இந்த மிக்ஸ் பண்ணாது. அப்போ அப்படியான வேலையெல்லாம் செய்வீங்க.
ஆமாம்.
உரிய முறையில் நல்ல உணவு, அதாவது எந்தவித பிரச்சனைகளையும், அதாவது ஒரு திறமையான சிறந்த, அதாவது உங்களோட கஸ்டமர்ஸ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கஸ்டமர்ஸ் தொடர்ந்து திரும்ப திரும்ப வரணுமன்ற வரைக்கும் நீங்கள் உணவுகளை வழங்கணுமெண்டா நீங்கள் என்ன செய்யணும்?
24 மணி நேரத்தில் 18 மணி நேரத்துக்கு கூடுதலாக இந்த தொழிலில் நேரத்தை செலவழிக்கும்.
அதாவது உங்களோட 24 மணி நேரத்தில் 18 மணி நேரத்துக்கு கூட இந்த வேலையில் செஞ்சு ஃபுல்லாக அவதானம் இருக்கணும். இருக்கக்குள்ள தான் உங்களுக்கு இது வரும். இப்போ உங்களோட சுகாதாரத்துறை சார்ந்த அதிகாரிகள், இப்போ பொது சுகாதார பரிசோதகர், அப்போ அதாவது ஸ்காட்வார், இப்போ நான் நேற்று முந்தின நாள் எல்லா இடம் திரிஞ்சவங்கண்டு உங்கள்கிட்டையும் வந்தவங்களா வந்து பார்த்தாங்க.
ஆமாம், வந்தேன் வந்தேன் வந்தேன்.
அப்போ பார்க்கக்குள்ள அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த இவ்வளோ
மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார பரிசோதனை எல்லாம் வந்தவங்க வந்து எல்லாம் பார்த்து போட்டெல்லாம்
பார்த்து அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு.
பிரச்சனை சிறிய அளவில் இருந்து திருத்திக் கொள்ளட்டாம்னு சொல்லி எல்லாம்.
சிறிய 100% பிரச்சனை இல்லாமல் அங்கேயும் இருக்காது. சிறிய பிரச்சனை வரக்கூடாது, திருத்திக் கொள்ள சொல்லி போட்டு போவாங்க. அப்போ அப்படியான முறையில் அது இப்போ நல்லா முன்னெடுக்கப்படுது.
ஆமாம்
உங்களுடைய இந்த ஒரு 35 வருட அனுபவம் உண்டு வைங்களேன், 35 வருஷம் தானே?
ஆமாம்.
35 வருடத்தில் இந்த ஹோட்டல் நீங்கள் உணவு உற்பத்தி செய்து இன்றைக்கு இந்த 35 வருஷத்தில் வளர்ந்து இன்றைக்கு வந்து எத்தனை ஏக்கர் நிலப்பரப்பு இது?
இது ஒரு 40 பேச்சுக்கு மேலே.
ஒரு 40 வச்சு நான் பெரிய ஒரு இடத்தை வச்சு அழகாக வச்சுக்கிறீங்க. அது இந்த உண்மையாகவே நானே சொல்கிறேன், இந்த உண்மையாக மிச்ச நீட்டாக இருக்குது, எல்லாம் ஒழுங்காக இருக்குது, ஒழுங்கான உரிய உரிய முறையில் பொருட்கள் வைக்கப்பட்டிருக்குது, அது லேசாக எடுக்கக்கூடிய மாதிரி வைக்கப்பட்டிருக்குது, பாவனைக்கு உதவாத பொருட்கள் எல்லாம் நீங்கள் இல்லாத அளவுக்கு செய்கிற அளவுக்கு எல்லாம் செய்திருக்கிறீங்க. அதில் இந்த வகையில் உங்களுக்கு இத்தனை வருடம் 35 வயது அனுபவத்தில் இந்த பேக்கரி நடத்திருக்கிறீங்க, வாகனத்தினூடாக பேக்கரியில் சாமானெல்லாம் அனுப்பி கொண்டிருக்கீங்க. நீங்கள் இன்டர்நெட் இல்லை, நீங்கள் யுத்த காலத்திலே டும் டும் கேட்கக்குள்ள நீங்கள் கடையை ஓடித்து பூட்டிட்டு போன காலங்கள் இருந்தது, எனக்கு தெரியும். அவ்வாறான காலங்களில் நீங்கள் கடை பூட்டி திறந்து எவ்வளோ பிரச்சனை எதிர்நோக்கி செய்யக்கூட நீங்கள் மறக்க முடியாத சம்பவம் மட்டும் இதை கூறுறீங்க.
மறக்க முடியாத சம்பவம் எங்களுடைய ஹோட்டல் அனுபவத்தில் கஸ்டமர் சம்பவங்கள் இருக்குது, நிறைய இருக்குது.
அப்போ மறக்க முடியாத சம்பவங்கள் பல இருக்கு.
பல பல பல
அதில் ஒரு ரெண்டை சொல்லுங்களேன். உங்களுக்கு பாப்பா மறக்க முடியாதுன்னா இப்போ நீங்கள் இப்போ சொல்லணும். அப்போ இப்போ மறக்கலன்ற அதில் தான் சிங்கள பாட்டு ஒன்று இருக்குது, ஒப்பட்ட மதக்கென மட்டா மதக்கெனாண்டி விளங்கானி. அவ்வாறு இருக்கக்குள்ளதான் என்ன செய்ய மாட்டேன், நீங்கள் மறக்க முடியாத சம்பவம் ஒன்று சொல்லலாம். அது என்ன சம்பவம்?
மறக்க முடியாத சம்பவம் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு 25 பேர் வந்து சாப்பிட்டாங்கன்னு சொன்னால் 25 பேரும் சாப்பிட்டு முடிய டோட்டலாக ஒரு பில்லை கொடுத்தோம்னு சொன்னால் ஒரு 3500 ரூபாய்க்கு. அதில் ஒரு ஆள் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக கேட்பார், இந்த பில்லை கொஞ்சம் திருப்பி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்பார். அப்போ நான் அதை அவ்வளோத்துக்கும் சரியான முறையில் கணக்கை போட்டு டோட்டல் பண்ணி 3500 ரூபா பில் காட்டுவோம்.
ம்.
அதே மாதிரி ஹோட்டல் சேஸில் இல்லாட்டி அந்த அந்த பில்லில் ஒரு 300 200 ரூபா போனால் அவங்களோட கஸ்டமர் சர்வீஸ் அது பிள்ளையாக போயிடும். பிறகு ஏதோ சரியான முறையில் அதை பில் எடுத்துக்கொள்ளலைன்னு.
நீங்கள் வந்து கேட்டால் அதுக்குள்ள மிஸ் ஆகிடும்.
இப்போ வந்து Lakshmi Bhavan and Hotel, Lakshmi Bhavan hotel and bakery.
hotel and bakery.
உங்களோட பேர் என்ன சொன்னீங்க?
நடராஜா போனிந்தர் ராசா.
நடராஜா போனந்திர ராஜா. உங்கள்கிட்ட என்னென்ன உற்பத்தி செய்கிறீங்க இப்போ உணவுப் பொருட்கள்?
உணவுகள் நாங்கள் கிட்டத்தட்ட எல்லாம் செய்யணும். காலையில் உளுந்து வடை, தோசை, பரோட்டா, இடியப்பம், புட்டு, நூடுல்ஸ், கறி வகைகள், சோறு, பிரியாணி, பேக்கரி ஐட்டங்கள் எல்லாம், கேக் வகைகள், ஸ்பஞ்சுகள், பன்ஸு எல்லாம் செய்யணும்.
இரவையில்?
சரியா? இரவையில் இடியப்பம் புட்டு, இடியப்பம் புட்டு, கொத்து ரைஸ், பான்.
அதிகமாக
அதிகமாக இரவு இடியப்பத்துக்கு வருவாங்க. சிவப்பு இடியப்பம், வெள்ளை இடியப்பத்துக்கு வருவாங்க, புட்டுக்கு வருவாங்க, ரைஸ் கொத்து, பான்.
இதுக்கு தேடி வருவாங்க.
இந்த கடையில் அனுபவத்தில் இன்றைக்கு தான் இந்த ஒரு விளம்பரம் ஒன்று வெளியாகிறதுக்குரிய ஒரு முன்னோடியாக அண்ணன் ரவி அண்ணன் அவர்கள் இதை வந்து மக்களுக்கு வெளிப்படுத்தி காட்டுறதுக்கு முடிவு செய்திருக்கு.
நாங்கள் ஹோட்டலுக்கு வந்து கொத்து ரொட்டி, ரைஸ், சாப்பாடு சாப்பிட மன திருப்திக்காக வாங்கிட்டு போகிறது. இந்த கடைக்கு வந்து வாங்கிட்டு போகிறோம் சாப்பாடு. சந்தோஷமாக சாப்பிடுறாங்க. பிள்ளைகளா தம்பி கேட்குது இந்த கடையாக வாங்கி.
எத்தனை வருஷமாக இங்கே வாரீங்க?
நான் ஒரு 25 30 வருஷம் 25 வருஷம்.
இருபத்தஞ்சு.
இங்கே கடை வந்த காலத்துலேருந்து நாங்கள் இங்கே வரோம். இப்போ 20 25 நாங்கள் இங்கே கடை வந்த காலத்துலேருந்து நாங்கள் இங்கே அவர்கிட்ட வாங்கி பழகி இங்கே செய்யணும்.
இது அப்போ நல்ல உணவு வகைகள் சொல்கிறீங்க.
ஓ, நல்ல உணவு சாப்பிடுவோம்.
உங்களோட இந்த நீட் எப்படி இருக்குது?
ஆ, இப்போ பரவாயில்ல, நல்லா பொடியை நல்லா நீட்டாக கொத்தி தார கொத்தி கொத்தி கொத்து விடுவோம்.
துப்புரவு
நீட்டாக ரெண்டு கொத்துறாங்க பார்க்க முன்ன பின்ன கொத்துறாங்க. துப்புரா நிற்கிறீங்க பார்த்து வாங்கிக்கிறோம்.
எல்லாம் எல்லாம் நல்ல.
ஓ, நல்ல.